அன்பானவர்களே, நமது kathirvel jothidam channel சார்பாக ராசி பலன்கள் சொல்லப்பட்டு வருகிறது. ராசி பலன் ஒவ்வொன்றும் உங்களுக்கு கிடைக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பெல் ஐக்கான் கிளிக் செய்யவும்.
முருகா குருவாய் திருவாய் வருவாய் அருள்வாய் முருகா. முருகன் திருவருளால் மாத ராசி பலன் சொல்ல இருக்கிறோம். அந்த வகையில் தை மாத ராசி பலன் என்று சொல்ல இருக்கிறோம். இப்போதுள்ள கிரகநிலை ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது செவ்வாய், தனுவில் சூரியன், மகரத்தில் புதன் சுக்கிரன் சனி, கும்பத்தில் குரு. மகர மாதம் என்பது சூரிய பகவான் தனுசு ராசியை விட்டு மகர ராசிக்கு செல்வதாகும். இந்த மாதம் 2 கிரக பெயர்ச்சிகள் இருக்கின்றன. ஒன்று செவ்வாய், இன்னொன்று சூரியன். சூரியன் தனுசு ராசியை விட்டு மகர ராசிக்கு செல்கிறார். செவ்வாய் பகவான் விருச்சிகத்தை விட்டு தனுசு ராசிக்கு வருகிறார். இந்த பெயர்ச்சியால் இந்த மாதம் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் தற்போது 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் தை 4ஆம் தேதி 9ஆம் இடமாகிய குருவின் வீட்டுக்கு தனுசு ராசிக்கு வரப்போகிறார். இது உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயமாகும். தற்போது 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் 10ஆம் இடமான மகரத்துக்கு வருகிறார். அங்கே 10இல் இருக்கக்கூடிய சனி பகவான் தொழில் தொல்லை தந்து கொண்டிருக்கிறார். அதனால் சூரியன் வரும்போது சனி பகவான் அஸ்தங்கம் ஆகிறார். இது மேசராசிக்கு ரொம்ப சிறப்பான மாதமாகும். இந்த பெயர்ச்சியால் சூரியன் 10ஆம் இடத்தில் வருவதால் அரசு வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடும். தொழிலில் இருந்த சுய தொழில் செய்வோருக்கு தொழிலில் இருந்த கஷ்டம் இந்த மாதம் கொஞ்சம் குறைய வாய்ப்புண்டு. சனி பகவான் அஸ்தங்கம் ஆவதால் சனி பகவானுடைய தாக்கம் குறைகிறது. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 9ஆம் இடத்தில் குருவின் வீட்டில் இருப்பதால் ராசிநாதன் வலுப்பெறுகிறார். ஏற்கனவே உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவால் சகல நன்மையும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதமும் உங்களுக்கு இனிய மாதமாக அமையட்டும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறார். 9இல் இருக்கக்கூடிய சனி பகவானோடு சஞ்சாரம் செய்கிறார். இதுவும் அவ்வளவு சிறப்பான இடம் இல்லை. இருந்தாலும் 8ஆம் இடத்தை விடவும் 9ஆம் இடம் சிறப்பு. தற்போது 7இல் உள்ள செவ்வாய் பகவான் தை 4ஆம் தேதி 17/1/2022 அன்று உங்களுக்கு 8ஆம் இடம் வருகிறார். அதுவும் அவ்வளோ சிறப்பான இடம் கிடையாது. செவ்வாய் 8இல் இருந்து கொண்டு தன்னுடைய 4ஆம் பார்வையால் 11ஆம் வீட்டை பார்ப்பதும், ஏழாம் பார்வையால் ரெண்டாம் வீட்டை பார்ப்பதும், எட்டாம் பார்வையால் மூன்றாம் இடத்தை பார்ப்பதும், மூன்றாம் இடத்து பார்வை உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். இந்த பயிற்சியும் அவ்வளவு செவ்வாயின் இருப்பிடம் அவ்வளவு சரியாகாது. கொஞ்சம் கவனமாயிருங்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன போல உங்களுக்கு மார்ச் 21 வரை பொறுமை காலங்கள். இந்த மாதம் இனிய மாதமாக அமையட்டும். மிதுனராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சூரிய பகவான் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு போக போகிறார். எட்டாம் இடத்தில் சூரிய பகவான் அஷ்டமத்து சனியோடு சஞ்சாரம் செய்ய போகிறார். ஆனால் அரசு வழியில் சில பின்னடைவுகள் வரக்கூடும். குருவின் பார்வை உங்கள் ராசியில் இருப்பது சிறப்பு. இப்போது தங்களுக்கு ஏழாம் இடத்தில் நின்று கொண்டு புதனும் சுக்கிரனும் தங்கள் ராசியை பார்க்கிறார்கள். அது யோகமே. தை 4ஆம் தேதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு வருகிறார். கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வர வாய்ப்புண்டு. கொஞ்சம் கோபப்பட வாய்ப்புண்டு. சற்று நிதானமாக செயல்படுங்கள். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் 7 இருப்பது ஆறை விடவும் 7 சிறப்பு. குரு பார்வை இருப்பதால் உங்களுக்கு எல்லாம் மங்களமாக முடியும். இந்த மாதமும் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையட்டும். கடகராசி என்பர்களே, தை மாதத்தில் உங்களுக்கு 2 கூடிய சூரிய பகவான் ஏழாம் இடத்தில் ஏழில் நிற்கும் சனியோடு சஞ்சாரம் செய்கிறார். அதனால் கண்டகச்சனியின் தாக்கம் உங்களுக்கு குறைகிறது. தற்போது உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தை 4ஆம் தேதி பெயர்ச்சியாகி ஆறாம் இடமாகிய தனுசுக்கு செல்கிறார். இதனால் உங்களுக்கு மேன்பவர் கூடும், தைரியம் கூடும், வெற்றிகள் வரும். உங்கள் யோகாதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் தொழில் மேன்மையடையும். குரு எட்டில் நின்று கொண்டு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் தனவரவு உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு சென்ற மாதத்தை விட மார்கழியை விட தை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். சிம்மராசி என்பர்களே, உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் சனி பகவானோடு சஞ்சாரம் செய்கிறார். அதனால் உடலில் சிறிய தொல்லைகள் வரக்கூடும். உடல்நிலையில் கவனமாயிருங்கள். இதுவரைக்கும் நாலாம் இடத்தில் இருந்து கொண்ட தங்களுடைய சுகசானத்தில் நின்று கொண்ட செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார், தனுசில் வருகிறார். தனுசில் இருக்கும்போது ஐந்தாம் இடமாகிய புத்திரசானத்திலும் பூர்வ சானத்திலும் செவ்வாய் வருவதால் பிள்ளைகளுக்கு நலனில் அக்கறை செலுத்துங்கள். ஏழில் உள்ள குரு பகவான் தங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். இது யோகமே. இந்த மாதமும் உங்களுக்கு இனிய இனிய மாதமாக அமையட்டும்.
கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் 12 கூடிய சூரிய பகவான் 5இல் 5 கூடிய சனியோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். 5இல் சூரிய பகவான் இருக்கும்போது உங்களுக்கு மனச்சஞ்சலங்கள் அதிக வாய்ப்புண்டு. 3இல் இருக்கக்கூடிய செவ்வாய் தை 4ஆம் தேதி 4ஆம் இடம் தனுசுக்கு வருகிறார். 4இல் செவ்வாய் வரும்போது தாயார் உடல்நிலையில் கவனம் தேவை. செவ்வாய் அஷ்டமாதிபதி கன்னிக்கு, அஷ்டமாதிபதி 4இல் சஞ்சரிக்கும் போது வீடு வாகனம் போன்றவற்றில் கடன் இருந்தால் அது உங்களுக்கு சில நெருக்கடியை தரக்கூடும். குருப்பெயர்ச்சி வரை பொறுமையாயிருங்கள். இந்த மாதமும் உங்களுக்கு நல்ல மாதமாக அமைய வாழ்த்துக்கள். துளாராசி என்பர்களே, உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் தற்போது 3ஆம் இடமாகிய தனுசில் புதனோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். அது உங்களுக்கு நன்மையே. 2ஆம் இடத்தில் இதுவரைக்கும் வாக்குசானத்தில் நின்று கொண்டு தொல்லைகள் தந்திருந்த செவ்வாய் பகவான் தை 4ஆம் தேதி 3ஆம் இடமாகிய தனுசுக்கு போகிறார். அதனால் உங்களுக்கு தைரியம் கூடும். இளைய சகோதரனால் வெற்றிகள் வரும். சூரிய பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்தில் சென்று சனியோடு சஞ்சாரம் செய்வதால் இப்போது உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் குறைகிறது. சனி அஸ்தங்கம் அடைய போகிறார். குரு ஆறுக்குடையவனானும் உங்களை பார்ப்பது யோகமே. உங்களுக்கு சென்ற மாதத்தை விட இந்த தை மாதம் சிறப்பாக இருக்கும். நல்வாழ்த்துக்கள். விருச்சிகராசி என்பர்களே, உங்களுக்கு ராசிநாதன ஆகிய செவ்வாய் பகவான் தை 4ஆம் தேதி உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு செல்கிறார். சூரிய பகவான் 2இலிருந்து உங்களுக்கு 3ஆம் இடத்தில் சனி பகவானோடு சஞ்சாரம் செய்கிறார். அதனால் உங்களுக்கு காரிய வெற்றி உண்டு. அரசு காரியங்களில் வெற்றி உண்டு. அரசு வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க வாய்ப்புண்டு. வேலை தேடுவோருக்கு டெஸ்ட்டு எழுதியிருந்தால், பரீட்சை எழுதியிருந்தால் இப்போது நல்ல தகவல் வர வாய்ப்புண்டு. 4ஆம் இடத்தில் உள்ள குரு பகவான் தன்னுடைய காருண்ய பார்வையால் தொழில் சிறக்கும். இந்த மாதம் உங்களுக்கு ஜென்மத்தில் உள்ள கேதுவின் பிடியிலிருந்து ராசிநாதன் விலகி 2ஆம் இடம் தனுசுக்கு வருவது உங்களுக்கு யோகமே. 3ஆம் இடத்தில் சூரிய பகவான் வந்திருப்பதும் யோகமே. வாக்குசானத்தில் புதனும் சுக்கிரனும் இருப்பது யோகமே. இந்த மாதம் உங்களுக்கு இனிய மாதமாக அமையட்டும். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு தை மாதம் உங்கள் 10 குடைய சூரிய பகவான் உங்கள் ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். அவர் இப்போது 2ஆம் இடமாகிய மகரத்துக்கு செல்ல இருக்கிறார். அங்கோடு சனியோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்வதால், சனி அசங்கம் அடைவதால் உங்களுக்கு சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும். 12இல் இருந்து கொண்டு தண்ட செலவுகள் செய்து கொண்டிருந்த செவ்வாய் பகவான் தை 4ஆம் தேதி உங்கள் ராசியிலே வருகிறார். தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் யோக கிரகம். தனுசில் வருவதால் உடலில் உஷ்ணம், கோபம் போன்றவை வந்தாலும் செவ்வாய் உங்கள் தனுசிலே இருப்பது சிறப்பு. குரு பகவான் 3ஆம் இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பாக்கியங்கள் உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு இனிய மாதமாக அமையட்டும். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் 12இல் நின்று கொண்ட சூரிய பகவான் தங்கள் ராசியிலே சனியோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். இதனால் உங்களுக்கு உடலில் சூடு, கொந்தளிப்பு போன்ற கஷ்டம் போல் தோன்றும். நிதானமாயிருங்கள். இதுவரை 11ஆம் இடத்தில் இருந்து கொண்டு லாபத்தை தந்து கொண்டிருந்த செவ்வாய் பகவான் 12ஆம் இடமாகிய தனுசுக்கு வருகிறார். அதனால் சொத்து சம்பந்த விஷயங்களில் விரயங்கள் வரக்கூடும். மற்றபடி உங்களுக்கு 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவால் தனவரவு உண்டு. 12இல் புதனும் சுக்கிரனும் இருப்பது இப்போது உங்களுக்கு யோகமே. இந்த மாதமும் உங்களுக்கு இனிய மாதமாக அமையட்டும். கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருந்து கொண்டு லாபங்களை தந்து கொண்டிருந்த சூரிய பகவான் 12ஆம் இடமான மகரத்துக்கு வருகிறார். அதனால் அரசு வழியில் வீண் விரயம், செலவுகள் வரக்கூடும். ஏற்கனவே ஏழரை சனியில் பிடியில் இருக்கிறீர்கள். இப்போது இந்த மாதம் சனி பகவானின் தாக்கம் குறையும். ஏனென்றால் சூரியனும் சனியும் சேர்ந்து சஞ்சரிக்கும் போது சனி பகவான் அசங்கம் அடைகிறார். இந்த மாதம் உங்களுக்கு சிறிய ஒரு விடிய காலம் போன்றிருக்கும். தற்போது 11ஆம் இடத்தில் புதனும் சுக்கிரன் இருப்பது யோகமே. தை 4ஆம் தேதி 10ஆம் இடத்தில் இருந்து கொண்டிருக்கும் செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துக்கு வருகிறார். புதன் சுக்கிரனோடு சேருகிறார். இதனால் உங்களுக்கு சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்புண்டு. அதனால் பூமி சம்பந்தமான விஷயங்கள் வாங்கோ விற்கோ இது உகந்த நேரம். 11ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் பூமி லாபம் உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு இனிய மாதமாக அமையட்டும். மீனராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருந்து கொண்டு தொழில் சிறப்படை செய்த சூரிய பகவான் 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு செல்கிறார். இதனால் அரசு வழியில் லாபம் உண்டு. சனி பகவானோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்வதால் சனியின் பார்வை உங்களுக்கு மூன்றாம் பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் அந்த தாக்கம் குறையும். 10ஆம் இடத்தில் புத சுக்கிர சேர்க்கையோடு உங்களுக்கு பிரபல யோகாதிபதியான செவ்வாய் பகவான் தை 4ஆம் தேதி உங்கள் 10ஆம் இடத்துக்கு வருகிறார். இது மீன ராசிக்கு மாபெரும் யோகமாகும். 10ஆம் இடத்தில் செவ்வாய் வருவதால் நீங்கள் பூமி சம்பந்தமான விஷயங்களில் லாபம் உண்டாகும். பூமி வாங்கவோ விற்கோ இது இப்போது உயர்ந்த நேரம். இந்த மாதமும் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையட்டும். வாழ்த்துக்கள்.